Hi friends, welcome to Pacherasafetech YouTube channel. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் prama பிராண்ட்லேருந்து ஒரு டாப் எண்ட் என்விஆரை பற்றி அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா P T N R A S three A thirty two I eight எஸ்ங்கிற model. என்விஆர்லேயே வந்து ஒரு பெரிய சைஸ் என்விஆர் இது. இது பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவில் என்னென்ன models, A N P R camera, AcuSense camera, A I sense camera, dark night fighter cameras, அப்படி என்ன மாடல்ஸ் இருக்கோ எல்லா மாடல்ஸுமே வந்து இது சப்போர்ட் பண்ணும். இது கூட வர அக்சசரிஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த என்விஆருக்கு வந்து கீ வரும். கீ நீங்கள் அன்லாக் பண்ணி தான் வந்து ஹார்ட் டிஸ்க்கை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றும் ஹார்ட் டிஸ்க்கை வந்து இதில் ஸ்லாட் மாதிரி தான் நம்ம இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக இன்செர்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக கொடுக்குற கிளிப் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அலாரம் இன் அண்ட் அவுட் கொடுக்கறதுக்கான பின்ஸு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ரேக்கில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய சைட் மவுண்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் லேண்ட் கேபிள் இதெல்லாம் வந்து ரிவ்யூ யூனிட்டுங்கிறனால லேண்ட் கேபிள்லாம் மிஸ்ஸிங்காக இருக்குது. பட் இது கூட லேண்ட் கேபிளும் வரும். அடுத்தது பவர் சாக்கெட் கேபிளும் வரும். நெக்ஸ்ட்டு என்விஆர் எடுத்துடலாம். நான் பார்த்ததுலே செம ஹெவியான என்விஆர்னால் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. மினிமம் வந்து டென் கேஜிக்கு பக்கம் இருக்கும். சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நார்மல் என்விஆர் டிவிஆர்ஸை விட இது வந்து ட்ரிபிள் மடங்கு வந்து உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்கும். சைடில் பார்த்துட்டிங்கன்னா சர்வர் ரேக்கில் நம்ம வைக்கிற பிளேட்டோட ஸ்க்ரூ பண்ணுற ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சைடில் வந்து ரெண்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் வருது. சைஸும் வந்து உங்களுக்கு செம்ம ஹெவியாக இருக்குது. அடுத்தது பேக் சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நார்மல் என்விஆரை விட இதில் எல்லாமே வந்து டபுள் டபுளாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட்டும் ரெண்டு இருக்கும். அடுத்தது ஆடியோ போர்ட்டு ஒரு இன் ஒரு அவுட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ வந்து ரெண்டு போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து விஜிஏ போர்ட் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி த்ரீ பாயிண்ட் ஜீரோ, அப்புறம் இ சாட்டா கொடுக்கக்கூடிய பின்னு கொடுத்துருக்காங்க. R S two thirty two alarm in அவுட்டுக்கான பின், அந்த ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணும்போது கவரில் காமிச்சது அந்த பின்ஸை யூஸ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இது டூயல் பவர் சப்ளை கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பவர் சப்ளை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அதாவது எட்டு ஹார்ட் டிஸ்க்குமே நீங்கள் ஃபில் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவல் டைப் தான். நீங்கள் ஸ்லாட்லேருந்து எடுத்து காட்டுறப்ப உங்களுக்கு பாருங்கள், ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த டியூவல் பவர் சப்ளைவை. In case of any voltage drop ஆகுது இல்லை ஏதோ ஃபால்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து எட்டு ஹார்ட் டிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து power supply single power supply பத்தாது அப்படிங்கிறனால டபுள் பவர் சப்ளை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் சிசிடிவி கேமராவில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அது எல்லாமே சப்போர்ட் பண்ணும். ஏஎன்பிஆர் கேமரா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், மோஷன் டிடெக்ஷன் கேமராஸ் யூஸ் பண்ணிக்கலாம், தெர்மல் கேமராஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதோட மாடல் நம்பர் கீழே எப்பொழுதும் போல் சைடில் ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து ஒரு ஏர் வென்டிலேஷனுக்கான ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். அடுத்தது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராமாக்கான பேட்சிங் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரலில் வந்து ரெண்டு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஏதாச்சும் டேட்டா பேக்கப் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பேக் சைடில் எடுக்க தேவையில்லை, ஃப்ரண்ட்லேயே வந்து நீங்கள் பின் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ரெண்டு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி போர்ட்டுக்கு மேலே வந்து ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டன் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டனு, இன்னொன்று வந்து காப்பி பட்டனு. ஸோ பென்ட்ரைவ் கொடுத்துட்டு நீங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இதில் காப்பி கொடுத்தீங்கன்னா காப்பி ஆயிரும். இதில் நான் முன்னாடியே ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி கீ போட்டு தான் நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கை வந்து வெளியே ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டி ஃபீச்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீ போட்டு லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி கீ போட்டு அன்லாக் பண்ணிவிட்டு ரெண்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புஷ் டைப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் இதை ஓப்பன் பண்ண முடியும். அதேமாதிரி ஒவ்வொன்றிலையும் வந்து ரெண்டு ரெண்டு ஹார்ட் டிஸ்க்கு போடுற மாதிரி. ஸோ டோட்டலாக வந்து நாலு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. நாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலி எட்டு ஹார்ட் டிஸ்க் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் ஆல்ரெடி ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்குது, ஃபோர் டிபி ஹார்ட் டிஸ்க்கு சீகேட்டில் போட்டிருக்காங்க. நான் அன்பாக்சிங்கில் காமிச்ச மாதிரி அந்த பிளாஸ்டிக் பிளேட்ஸ் ரெண்டு பக்கம் வச்சு நீங்கள் ஸ்க்ரூ பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கை ரிமூவ் பண்ணுறது இன்செர்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு இதோட வெயிட்டு வித்தவுட் ஹார்ட் டிஸ்க்லேயே எப்படி இருந்தாலும் டென் கேஜிஸ் அண்ட் அபோவ் தான் இருக்கும். ரொம்ப ஹெவியான என்விஆர் இது. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் இந்த என்விஆர் கூடயே வந்து நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு டிவிஆர்ஸை பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இதோட சைஸ் பற்றியே தெரியும். இதான் நம்ம நார்மலாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு அனலாகில் கொடுக்கக்கூடிய டிவிஆர். இந்த டிவிஆரோட சைஸ் பார்த்துக்குங்க, நம்ம இந்த என்விஆரோட சைஸும் பாருங்கள். ஒரு கம்பேரிசனுக்காக நம்ம வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு நாலுக்கு மேலே நம்ம டிவிஆர் வச்சா தான் இதோட சைஸை வந்து ரீச் பண்ணும். அதே மாதிரி இதோட ஹைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு டிவிஆர் ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிறதா ஹைட்டில் தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஹெவி சைஸு. ஸோ இது நார்மலாக வீடியோவில் தெரியாதுங்கிறதுக்காக ஒரு கம்பேரிசனுக்காக நான் கூட அடிஷ்னலாக வந்து நம்ம இந்த டிவிஆர் வச்சு காமிச்சேன். அப்போ தான் உங்களுக்கு இதோட ஒரிஜினல் சைஸ் தெரியும். இது வந்து ஹைலி செக்யூர்டு ஏரியாவில் யூஸ் பண்ணக்கூடிய என்விஆர்ஸு. மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா டிஃபென்ஸில் யூஸ் பண்ணுறது, மிலிட்ரிஸில் யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி டோல்கேட்ஸில் வந்து ஏஎன்பிஆர் கேமராஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஏஎன்பிஆர் கேமரா அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் கூட உங்கள் வண்டியோட நம்பரை வந்து ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து உங்களுக்கு ஃபைன் அனுப்பும். அந்த மாதிரி கேமராஸில் யூஸ் பண்ணுற என்விஆர்ஸ் இது. நார்மலான இடத்துல இது யூஸ் பண்ண மாட்டோம். இருந்தாலும் இந்த மாதிரி என்விஆர்ஸில் அவைலபிள் இருக்குன்னு வியூவர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதோட ரிவ்யூ கொடுத்துருக்கோம். Thanks for வாட்சிங் வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.